குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக, குருவே நமக, குருவே நமக. Aasaan TV நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடாசான் ஹரிகிருஷ்ணனின் அநேக நமஸ்காரங்கள். இப்போ கடக லக்னம், கடக லக்னக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். கடக லக்னம் அப்படின்றது நீர் ராசி. இந்த வீட்டில் குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அப்போ ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் இருக்குது. இந்த கடக லக்னக்காரர்கள் பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்த, அதிகாரம் சார்ந்த, கலைத்துறை சார்ந்த இடத்துலலாம் மிக பிரபலமானவங்களாக இருப்பாங்க. கடகன்னாலே ஒரு பிரபலம்தான். அப்போது புகழ் இவங்களை தேடி வரும். இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அந்த இடத்துல இவங்களுடைய பெயர் புகழ் சிறந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இவங்க ரொம்ப தான் இருக்கிற இடத்துல, தன்னை சுற்றி இருக்கிற இடத்துல இவங்க யார் அப்படின்னு சொன்னால் பிரபலம் அப்படின்றது அடையாளம் படுத்தக்கூடிய இடம். இவங்க இருக்கிற இடம் வந்து லேண்ட்மார்க்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு லக்னக்காரர்கள். இவங்களுடைய பேச்சு திறமையிலும் சரி, இவங்களுடைய சுயமான ஒரு சாமர்த்தியமும் சரி, அது மூலிமா வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவங்க. அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் ஆகக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால அந்த தசை இவங்க லக்கணத்திலிருந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே நடக்கும்பொழுது புதிய முயற்சியோ இல்லை திருமணம் சார்ந்த விஷயமோ இல்லை தொழில் சார்ந்த விஷயம் பண்ணாமல் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் இவங்க லேப்ஸ் ஆகாமல் படிப்படியாக முன்னேறலாம். அதை தாண்டி குரு உச்சம் பெறக்கூடிய இந்த வீடு, இந்த குரு உச்சம் பெறக்கூடிய வீடாக இருந்தாலும் ஆறாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மகரம், அந்த மகரம் வீட்டில் செவ்வாய் உச்சம், அதே வீட்டில் தான் குருவும் நீச்சம். அதனால் அந்த ஆறாம் வீடு ஒன்றாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே தசை நடக்குன்னா ஜாதகருக்குன்னு சொல்லியிருப்பேன். அப்போ இந்த கடக ராசிக்கு மட்டும், கடக லக்கணத்துக்கு மட்டும் அந்த இடத்துல செவ்வாய் தசை நடக்கும்போது சிறப்பாக இருக்கும். குரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனுசு வீட்டோட அதிபதி மகரத்தில் அமர்ந்து இருக்கும் பொழுது குருவுக்கும் சனிக்கும் உள்ள வேறுபாடுகள்னால அந்த திசா இவங்களுக்கு 50-50 சாதகம் பாதகமான சூழ்நிலை நடக்கும். அந்த நேரத்தில் மட்டும் தொழில் சார்ந்த விஷயமோ திருமணம் சார்ந்த விஷயமோ இவங்க கரெக்டான தசா புத்தியில் ஆய்வு பண்ணி பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடக லக்னக்காரங்களுக்கு 7ஆம் வீடாக மகர ராசி வருது. அப்போ அந்த மகர ராசின்றது சனியினுடைய ஆதிக்கம் உடைய வீடு. அப்போ அந்த சனின்றது கலத்திரஸ்தானமாக அமையுது. அப்போ அந்த கலத்திரம்ன்றது வந்து கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ வரக்கூடியது. அப்படி வரும் பட்சத்தில் ஒரு சில ஜாதகர்கள் கடக லக்னமாக இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவி ஒரு காலகட்டத்தில் பிரிவை ஏற்படுத்தும். அப்போ அந்த கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய தசா புத்தி நல்ல நிலையில இருந்து நீச்சம் தசா இல்லாமல் நீச்ச புத்தி இல்லாத டைமில் திருமணம் பண்ணுறதோ புதிய தொழில் சார்ந்த விஷயம் பண்ணும்போது வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்றது தான் ஜோதிட ஆய்வில் நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் கடக லக்னக்காரர்களாக இருந்து உங்களுடைய கிரக அமைப்புகளில் சனி துலாமில் உச்சம். அப்போ துலாமில் உச்சம்னும் போது பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு 4ஆம் வீடாக வர்றாரு. அப்போ 4ஆம் வீடாக வர்றதுனால அந்த இடத்துல சுக்கிரனும் ஆட்சியில் இருக்காங்க, ஆட்சி உள்ள வீடு. அப்போ அந்த துலாம் அப்படின்றது உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே அங்கே சனி உச்சமாக இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரபலமாக ஆகக்கூடிய ஒரு லக்னாதிபதியாக நீங்கள் அமைவீங்க. அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் 300 பேரை வச்சு வேலை செய்யக்கூடியவங்க, அதை தாண்டி 1000 பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதையும் தாண்டி கலைத்துறையில் சிறந்து விளங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சந்திரன் kadagam அப்படின்றது பார்த்தீங்கன்னா கற்பனை வளம் மிக்கியது. கற்பனை வளம்னா கதை, திரைக்கதை இது மாதிரிலாம் எழுதக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு ஜாதகர். அப்போ இந்த கடக லக்னத்துக்கு அந்த சிறப்பு இருக்கிறதுனால கலைத்துறையில் எதிர்பாராத விதத்தில் ரொம்ப சீக்கிரத்தில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ஜாதகர்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா எந்த காலகட்டத்தில் நடக்கும், எப்போ நடக்கும்? சிலர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் 10 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வாழ்க்கையில் பொருளாதார ஒரு சூழ்நிலைக்காக அந்த துறையை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு சாதாரண வேலையை செய்யறதுக்கு போயிடுவாங்க. அப்போ தான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த தசை வெற்றி பெறக்கூடிய தசை வர டைமில் பார்த்தீங்கன்னா அந்த துறையை விட்டு வெளியில் வந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ஸோ அது எந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கின்னா அதை சார்ந்த வேலையை, சுப நிகழ்ச்சியை பண்ணோன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்றது தான் ரொம்ப ஜோதிட ஆலோசனை. அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் எங்கே இருக்குது, அந்த லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுன்னு அந்த லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தோட அதிபதி தெரிஞ்சுட்டு அதை சார்ந்த விஷயங்கள் ஆலோசனை கேட்டு நீங்கள் பண்ணுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு வணங்கின்னு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதை தாண்டி கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் அஷ்டலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்ட தெய்வங்கள் எங்கே இருக்காங்களோ அந்த இடம் பார்த்து கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வணங்குனீங்கன்னா சிறப்பு பெறும். அதையும் தாண்டி திருப்பதி, மேல் திருப்பதிக்கு சென்று வரணும். மிகவும் அபரிதமான அதிர்ஷ்டம் சார்ந்த புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.